Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஞானசபையை பெருமானார் வழிபாட்டு விதிகள் வகுத்த அதன்படி அங்கே வழிபாடு நடக்காததுனால என்ன பண்ணார்? ஞானசபையை பூட்டி பெருமானார் சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அதே போல 1874 பெருமானார் திருக்காப்பிட்டு கொண்ட பின்பு 7 ஆண்டு காலம் வடலூரில் ஞானசபை பூட்டப்பட்டுத்தான் இருந்தது. ஞானசபையை பெருமானார் ஏன் ஏற்படுத்தினார் என்று தெரிந்தால்தான் நாம் ஞானத்தை அடையவும் முடியும். ஞானசபை இப்படி நேரம் இருக்கும், இந்த பக்கம் சிற்சபைன்னு ஒன்று இருக்கும், இந்த பக்கம் பொற்சபைன்னு ஒன்று இருக்கும். பெருமானார் ஞானசபையை நிர்ணயிக்கின்ற பொழுது இப்படி சிற்சபை பொற்சபைன்லாம் இல்லை. அந்த பெட்டி ரெண்டையும் எடுத்துட்டு வந்து இந்த சிற்சபை பொற்சபைன்னு ரெண்டு அறை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு அறையிலையும் வச்சு சிமெண்ட்டை போட்டு பூசிட்டாங்க. இனிமே யாருமே அந்த பெட்டியை எடுக்கக்கூடாது. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்தது அப்படிங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியாது. இந்த இரண்டு பெட்டிகளையும் பெருமானார் சித்தி வளாகத்தில் வைத்திருந்தார் என்றும் அதில் ஒரு பெட்டிக்கு பெருமானார் வழிபாடு செய்தார் என்றும் அங்கிருந்த அன்பர்களுடைய குறிப்பு நமக்கு கிடைக்குது. ஞான சபைக்குள்ள போய் வழிபாடு செய்யக்கூடிய உரிமை பெற்றவர்கள் யார் என்று கேட்டால், ஒன்று 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள், இல்லைன்னா 72 வயதிற்கு மேற்பட்ட பெரியவர்கள். ஞானசபைக்குள்ள போறவங்க காலில் துணி சுத்திக்கிட்டு முட்டிக்கால் போட்டுத்தான் உள்ள நடக்கணும். மனித வாழ்க்கையில் ஒரே ஒரு கடமை தாண்டா உனக்கு இருக்கு, என்ன தெரியுமா? இறைவனை தொழுவது ஒன்றுதான் அப்படின்னு ஐயா சொல்வார். இந்து சமய அறநிலைத்துறை ஞானசபை தர்மசாலை போன்றவற்றை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கும் பொழுது ரத்தினம் அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். எந்த ரத்தினம்? ஐயாவால் நியமிக்கப்பட்ட அந்த சின்ன அப்பா அவருக்கு 30 வயசுக்குள்ள மேல போயிடுது. இதுல எங்கேயுமே திரை விலக்கப்பட்டதாகவோ திரை விலக்கி ஜோதி தரிசனம் காட்டப்பட்டதாகவோ.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நாம் சன்மார்க்க சொற்பொழிவாளர் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில் ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். சன்மார்க்கம் தொடர்பில் நிறைய கேள்விகளுக்கு அவரிடமிருந்து பதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். இப்போ ஞானசபையுடைய கதவுங்கிறது புருவ மத்தியில் இருக்கு, அதற்குள்ள 7 திரைகள் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஞானசபையை பெருமானார் வழிபாட்டு விதிகள் வகுத்த அதன்படி அங்கே வழிபாடு நடக்காததுனால என்ன பண்ணார்? ஞானசபையை பூட்டி பெருமானார் சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இப்படி ஒரு தகவலும் உண்மையாகவே உண்டு.
இருக்கா?
அதே போல் 1874 பெருமானார் திருக்காப்பிட்டு கொண்ட பின்பு 7 ஆண்டு காலம் வடலூரில் ஞானசபை பூட்டப்பட்டுத்தான் இருந்தது.
தருமசாலை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்ததே ஒழிய ஞானசபை பூட்டப்பட்டுத்தான் இருந்தது. 1872ஆம் ஆண்டு ஜனவரியிலேயே துவக்கப்பட்ட ஞானசபையில் வழிபாட்டு விதிகள் முறையாக நடக்காத காரணத்தினால் பெருமானார் ஞானசபையில் எப்படி வழிபாடு நடத்த வேண்டும் என்று அதற்கு வழிபாட்டு விதிகளையும் வகுத்தார். ஏனென்றால் சுத்த சன்மார்க்கத்தில் ஞானசபை ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஞானசபையை பெருமானார் ஏன் ஏற்படுத்தினார் என்று தெரிந்தால்தான் நாம் ஞானத்தை அடையவும் முடியும். வெறும் புறத்திலேயே போய் ஞானசபையை வழிபாடு செய்வதனால் மட்டும் நமக்கு அதற்கான பதில் கிடைக்காது.
இப்ப ஞான சபைக்கு சொல்லி ஒரு வழிபாட்டு விதிமுறைகள் இருக்கு, அதை வந்து பெருமானாரே எழுதி அருளினார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் இருக்கு?
ஞானசபையோட வழிபாட்டு விதிகள் பெருமானார் எப்படி அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமானார் சத்திய ஞான சபைக்கென்று வழிபாட்டு விதிகளை தன் கைப்பட எழுதி கொடுக்குறாங்க. என்ன சிக்கல் வருது, ஏன் வழிபாட்டு விதிகளை பெருமானார் வகுத்தார் அப்படி பார்த்தீங்கன்னா, 1872ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஞானசபை திறக்கப்பட்டு விடுகிறது. அப்பொழுது பெருமானார் வடலூரில் இல்லை. பெருமானார் 1870ஆம் ஆண்டுகளின் பிற்பகுதியிலேயே மேட்டுக்குப்பத்தை தன்னுடைய உறைவிடமாக மாற்றிக்கொண்டார். அதன் பிறகு பெருமானார் வடலூருக்கு பெரிதாக வந்ததாக எந்த விதமான குறிப்புகளும் இல்லை. மேட்டுக்குப்பத்துக்கும் வடலூருக்கும் தூரம் கம்மி தான், ஒரு 7-8 கிலோமீட்டர் தான். அப்போது அது ஞானசபைக்கு ஒரு விளம்பரத்தை பெருமானார் கொடுத்து ஞானசபை துவங்கப்படுகிறது. ஆனால் அந்த வழிபாடு முறைகளில் குழப்பங்கள் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு ஞான சபையில் எப்படி வழிபாடு நடத்த வேண்டும் என்று பெருமானார் 18/7/1872ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வழிபாட்டு விதிகளை வகுக்கிறார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஞானசபைக்கு போனீங்கன்னா ஞானசபை இப்படி நேரம் இருக்கும், இந்த பக்கம் சிற்சபைன்னு ஒன்று இருக்கும், இந்த பக்கம் பொற்சபைன்னு ஒன்று இருக்கும். பெருமானார் ஞானசபையை நிர்ணயிக்கின்ற பொழுது இப்படி சிற்சபை பொற்சபைன்னெலாம் இல்லை. பெருமானார் அப்படியெல்லாம் அதை வைக்கலை, வெறும் ஞானசபையை மட்டும்தான் அமைத்தார். இன்னொரு சிற்சபையிலையும் பொற்சபையும் திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டியை இப்போ நீங்கள் பார்க்க முடியாது, அதை சிமெண்ட் வச்சு பூசி மூடிட்டாங்க. அது என்னன்னா, பெருமானார் மேட்டுக்குப்பம் என்கின்ற சித்தி வளாகத்தில் உறைந்திருந்த காலத்தில் 2 தகர பெட்டிகளை வைத்திருந்தார். அதில் ஒரு பெட்டிக்கு பெருமானார் வழிபாடு செய்து வந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பாருங்க, பெருமானார் பெட்டிக்கு வழிபாடு செய்தார். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெட்டி என்பதற்கான பதில் பொருள் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, பெட்டினா நம்முடைய தலைன்னு ஐயா பொருள் கொடுக்குறார். அப்போ பெருமானார் வழிபாடு நடத்தினது இந்த தலைக்கு தான். அதனால ஞான சமயம் அது போல அமைத்தார். பெருமானார் திருக்காப்பிட்டு கொண்ட பின்பு இந்த 2 பெட்டிகளும் களவாடப்பட்டு விடுகிறது.
திருடப்பட்டு விடுகிறது இந்த 2 பெட்டிகள். அதன் பிறகு அந்த அன்பர்கள் அந்த 2 பெட்டிகளையும் யார் எடுத்துகிட்டு போனாரோ அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை, வேண்டாம். அந்த பெட்டி ரெண்டையும் எடுத்துட்டு வந்து இந்த சிற்சபை பொற்சபைன்னு ரெண்டு அறை இருக்கு இல்லையா, அந்த 2 அறையிலையும் வச்சு சிமெண்ட்டை போட்டு பூசிட்டாங்க. இனிமேல் யாருமே அந்த பெட்டியை எடுக்கக்கூடாதுன்னு. அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருந்தது அப்படிங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியாது. அந்த 2 பெட்டிகளையும் பெருமானார் சித்தி வளாகத்தில் வைத்திருந்தார் என்றும், அதில் ஒரு பெட்டிக்கு பெருமானார் வழிபாடு செய்தார் என்றும் அங்கிருந்த அன்பர்களுடைய குறிப்பு நமக்கு கிடைக்குது. அப்போ பெருமானார் வழிபாட்டு விதிகளை வகுக்கின்ற பொழுது இந்த சிற்சபை பொற்சபை என்கின்ற அறைகள் கிடையாது. பெருமானார் எப்படி சொல்றாங்கன்னா, அன்புடைய நம்மவர்களுக்கு வந்தனம். இப்போ நானே நிறைய இடத்துல வணக்கம்னு சொல்றதில்ல, வந்தனம் வந்தனம் தான் சொல்றேன். அது பெருமானார் சொன்னது, அதனால நம்ம அப்படி சொல்றோம். இன்று தொடங்கி சபைக்கு சமரச சுத்த சன்மார்க்க sathya gnana sabai என்றும், அப்ப 7வது மாசம்தான் 1872 ஜனவரி மாசமே ஞான சபை துவங்கப்பட்டு இருந்தாலும் அதற்கு முழுமையான பெயர் எப்பொழுது கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் 7வது மாசம்தான் ஐயா கொடுக்கிறார். சபைக்கு சமரச சுத்த சன்மார்க்க sathya gnana sabai என்றும், சாலைக்கு தர்மசாலைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்றும், சங்கத்திற்கு பெருமானார் முதல்ல சங்கம் ஆரம்பிக்கிறாங்க, சங்கத்திற்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்றும் திருப்பெயர் வழங்குதல் வேண்டும். வெறும் பெயர் இல்லை, இது திருப்பெயர். சங்கம், சாலை, சபை என்று சுருக்கமாக சொல்லப்பட்டாலும் பெருமானார் அதற்கான நீளமான பெயராக இப்படித்தான் அதற்கு அமைக்கிறார். அது எப்பொழுது அமைக்கப்படுகிறதுனா 1872 ஜூலை மாதம் பெருமானார் அந்த பெயரை அறிவிக்கிறார். அதன் பிறகு இன்று வரையில் அந்த பெயர் தான் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பெயரை யாரும் மாத்துறது கிடையாது, மாற்றக்கூடிய உரிமையும் யாருக்கும் கிடையாது. இன்று தொடங்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது அருட்பெரும் சித்தி வெளிப்படும் வரைக்கும் ஞான சபைக்கு உள்ளே தகர கண்ணாடி விளக்கு வைத்தல் வேண்டும். நல்லா கவனிங்க, ஞான சபைக்கு உள்ள தகர விளக்கு கண்ணாடி வைக்கணும்னு ஐயா சொன்னாரே ஒழிய எந்த இடத்துல வைக்கணுங்கிறத ஐயா இனிமே தான் சொல்வார். இன்னைக்கு தகர சபை கண்ணாடி விளக்கு இருக்கக்கூடிய இடம் வேறு. ஐயா என்ன சொல்றாங்கன்னா, தகர கண்ணாடி விளக்கு வைத்தல் வேண்டும், பித்தளை முதலியவற்றால் செய்த குத்து விளக்கு வேண்டாம், மேலேற்றுகிற குலோப்பு முதலிய விளக்குகளும் வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன் குத்து விளக்கு வேண்டாம், மேலே தீபம் இருக்க மாதிரி குலோப்பு விளக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஏன் ஐயா சொன்னாங்கன்னா, தகர கண்ணாடி விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள தீபம் இருக்கும், சுத்தமாக தகர கண்ணாடி போட்டு மூடி இருக்கும். இந்த தீபம் எரிகின்ற பொழுது வெளியில் இருக்கக்கூடிய இந்த பூச்சிகள் இதெல்லாம் எதுவுமே அதுலேருந்து விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. புகை அதிகமாக வெளியேறாது. எல்லாவற்றையும் ஜீவகாருண்யத்தை அடிப்படையாக வைத்தே பெருமானார் அமைத்தார். ஆனால் குத்து விளக்கு மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றணும்னா அதில் சின்ன சின்ன பூச்சிகள் வந்து விழுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று, குற்று விளக்கு பண்ணலாம் கொஞ்சம் ஆடம்பரமாகவும் இருக்கும். நீங்கள் தகர கண்ணாடி விளக்குங்கிறது சாதாரணமாக இறைவனுடைய சன்னதியில் எந்த விதமான ஆடம்பரங்களும் தேவை இல்லை அப்படின்னு பெருமாள். இப்போ இரண்டு காரணங்களையும் அதற்கு எடுத்துக்கலாம். ஆனால் இது போல குழப்பு விளக்குகள் வைக்க வேண்டாம் அப்படின்னு பெருமானார் சொல்றார். சொல்லிட்டு தகர கண்ணாடி விளக்கு வைக்கும் காலத்தில், அந்த விளக்கு உள்ள வைக்கணும் இல்லையா, தகர கண்ணாடி விளக்கு வைக்கும் காலத்தில் தகுதியுள்ள நம்மவர்கள் யார் வைக்கணும் அப்படின்னா, தேக சுத்தி கரண சுத்தி உடையவர்களாய் திருவாயில் படிப்புறத்தில் இருந்து கொண்டு விளக்கேற்றி. இந்த தகர கண்ணாடி விளக்கை யார் வைக்கணும்னா உடல் தூய்மை பெற்றவர்களும் கரண சுத்தி பெற்றவர்களும். கரணம்னா என்னது? ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, திரோதாகி இருக்கு இல்லையா? இதை அடிப்படையாக வச்சு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிங்கிற 4 கரணங்கள் இருக்கிறது. இந்த 4 கரங்களும் சுத்தி பெற்றவர்கள், 4 கரணங்களையும் சுத்தமாக இருப்பவர்கள் விளக்கு வைக்கணும். எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாயில் படிப்புறத்தில் இருந்து கொண்டு, கதவு இருக்கு இல்லையா, கதவு பக்கத்தில் படி இருக்கும், அந்த படியில வெளியில் இருந்து கொண்டு, வெளியில இருந்து கொண்டு என்ன பண்ணோம், விளக்கேற்றி உள்ள கொடுக்கணும். சரிங்களா? இப்போ ஞான சபைக்குள்ள எல்லாரும்லாம் போகக்கூடாது. இந்த விளக்கை ஏற்றி கொடுக்குறவங்களுக்கே பெருமாள் என்ன தகுதி கொடுக்குறாருன்னா, தேக சுத்தியும் கரண சுத்தியும் இருக்கிறவன் தான். என்னன்னா சுருக்கமாக சொல்றதா இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கத்தையும் பின்பற்றுகிறவர்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றார். விளக்கேற்றி யாரு உள்ள ஞான சபைக்குள்ள போகணும் தெரியுமா? 12 வயதிற்கு உட்பட்ட சிறுவர் கையில் கொடுத்தாவது அல்லது 72 வயதிற்கு மேற்பட்ட பெரியவர் கையில் கொடுத்தாவது. இப்ப ஞான சபைக்குள்ள போய் வழிபாடு செய்யக்கூடிய உரிமை பெற்றவர்கள் யார் என்று கேட்டால், ஒன்று 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள், இல்லைன்னா 72 வயதிற்கு மேற்பட்ட பெரியவர்கள். ஏன் பெருமானார் இந்த வயது தீர்மானம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்கள் மனதில் பெரிதாக எந்த விதமான விகாரங்களும் இருப்பதற்கு வாய்ப்பு பெரும்பாலும் இல்லை. அதிலும் சுத்த சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுத்த ஒரு குழந்தை, 12 வயசு குழந்தைக்கு மனசுக்குள்ள காமமோ கோபமோ பொறாமையோ இருப்பதற்கான வாய்ப்பில்லை. அதே 72 வயசுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுற்றையே அவங்க நிறைவு பண்ணிடுறாங்க. 60 வயசுல அவங்க ஆண்டு அனுபவிச்சு என்ன விதமான குறைகள் இருந்தாலும் பெரும்பாலும் அந்த குற்றங்களை எல்லாம் நீக்கியவர்களாக, சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டு தங்களுடைய ஆசைகளை எல்லாம் விட்டவர்களாக பெரும்பாலும் இருப்பார்கள். அதனால் இந்த வயதை பெருமானார் நிர்ணயம் செய்கிறார். ஒன்று 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் அல்லது 72 வயதிற்கு மேற்பட்ட பெரியவர்கள் கையில் கொடுத்தாவது உள்புற வாயில்களுக்கு சமீபங்களில் வைத்து வர செய்விக்க வேண்டும். இந்த தகர கண்ணாடி விளக்கை எங்கே வைக்கணும் தெரியுங்களா? கதவு இருக்குல்ல, அந்த கதவுடைய உள்புறத்துல கதவை திறந்த உடனே வாயில்கள் பக்கத்துல, அந்த வாசலுக்கு பக்கத்துல தான் ஐயா தகர கண்ணாடி விளக்கை வைக்க சொன்னார். நடுவுல கொண்டு போய் தகர கண்ணாடி விளக்கை ஐயா வைக்க சொல்லவில்லை. இதை செந்தில் சொல்லவில்லை. நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் கைப்பட எழுதிய ஞானசபை வழிபாட்டு விதியில் இருக்கிறது. உட்புற வாயில்களுக்கு சமீபங்களில் வைத்து வர செய்விக்க வேண்டும். வாசலுக்கு பக்கத்துல உள்ள வைங்க. கதவை திறந்தா இந்த பக்கத்துல இருந்து தீபம் ஏற்றி கொடுக்கணும் தகர கண்ணாடி விளக்க. அதை எங்கே வைக்கணும்னா கதவை திறந்தோன்னா அப்படியே வாசலுக்கு பக்கத்துல வைக்கணும். இதுதான் ஐயா விளக்கு வைக்க சொன்ன இடம் சொல்லிட்டு இது என்ன பண்ணணும்னா 4 நாளைக்கு ஒரு விசை, 4 நாளைக்கு ஒரு தடவை தான் உள்ளேயே போகணும். 4 நாளைக்கு ஒரு விசை காலையில் மேற்குறித்த சிறியரை கொண்டாது, அந்த 12 வயசுக்கு இருக்கக்கூடிய அவங்கள கொண்டாவது, இல்லை பெரியவரை கொண்டாவது உள்ளே தூசு துடைப்பிக்க வேண்டும். உள்ளே போய் நான் சொன்னேன் இல்லையா, ஒன்று ஒன்று கடையில் ரத்தன ஜமுக்கான ஐயா விரிச்சிருந்தான்னு சொன்னேன் இல்லையா, தூசு சேரும்ல, அந்த தூசை தென்னங்கீற்று வச்சுருப்பாங்க, அதை வச்சு தூசு துடைக்கணும். ஏன்னா நல்லா கவனிங்க, ஞான சபை என்பதே மனித தேகத்தில் தலை, இறைவன் இருக்கக்கூடிய இடம். இன்னும் ஞான சபைக்குள்ள எப்படி போகணும்னு ஐயா வரிசையா சொல்லிட்டு வா. தூசு துடைப்பிக்க வேண்டும். தூசு துடைக்க புகும்போது நீங்க உள்ள போகும்போது என்ன பண்ணணும்னா, நீராடி நல்லா குளிச்சு சுத்த தேகத்தோட, அழுக்கு இருக்கக்கூடாது உடம்புல, சுத்த தேகத்தோடு கால்களில் வத்திரம் சுத்தி கொண்டு, வெறுங்காலோட உள்ள நடக்கக்கூடாது, காலில் துணி சுத்திக்கிறணும். கால்களில் வத்திரம் சுத்தி கொண்டு புகுந்து முட்டிக்காலிட்டு கொண்டு நான் நடக்கக்கூடாது. ஞானசபைக்குள்ள போறவங்க காலில் துணி சுத்திக்கிட்டு முட்டிக்கால் போட்டுத்தான் உள்ள நடக்கணும். நான்லாம் ஐயாவுக்கு கற்பூரம் காட்டும் போது பார்த்தீங்கன்னா, கற்பூரம் ஏற்றும் போதெல்லாம் நின்றுட்டு ஏற்றுவோம். ஐயாவுக்கு தீபாராதனை காட்டும் போது கால் முட்டிக்கால் போட்டுக்கிட்டு தான் ஐயாவுக்கு தீபாராதனையை காட்டுவோம். ஏன்னா ஐயா ஞான சபையில் இறைவனுக்கு அப்படித்தான் வழிபாட்டு விகுதிகளை வகுத்தார். இன்னைக்கு ஞான சபையில் அப்படியெல்லாம் நடைபெறுவதில்லை, அது வேற விஷயம், சரிங்களா? கால்களில் வத்திரம் சுத்தி கொண்டு புகுந்து முட்டிக்கால் இட்டுக்கொண்டு தூசு துடைக்க செய்விக்க வேண்டும். யாருக்கு?
தூசு துடைக்கிறதுக்கே நீங்கள் தீபாராதனை காட்டுறதை அடுத்து, சரியா? தூசு துடைக்க அந்த 2 பேரும் உள்ளே போகணும் இல்லையா? அவங்க என்ன பண்ணணும்னா, விளக்கு வைக்கின்ற போதும் இங்கனமே செய்விக்க வேண்டும். நீங்கள் தூசு துடைக்க போகிறதா இருந்தாலும் சரி, விளக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, முட்டிக்கால் இட்டுக்கிட்டு காலில் துணி சுற்றிக்கிட்டு தான் போக வேண்டும். விளக்கு வைத்ததற்கும் தூசு துடைத்ததற்கும் தொடங்குகின்ற 12 வயதிற்குட்பட்ட சிறுவரும் 72 வயதிற்கு மேற்பட்ட பெரியோரும் எப்படி இருக்கணும்னா, பொருள், இடம், போகம் முதலியவற்றில் சிறிதும் இச்சை இல்லாதவர்களாக, எந்த விதமான பொருள் மேலேயும் அவங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாது. எந்த விதமான இடம், அதான் நான் சொல்லேன் மண்ணாசை பெண்ணா சொன்னேன் இல்லையா, எந்த விதமான இடத்தின் மீதும் ஆசை இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து மூணாவது ஃபைனலாக ஐயா முடிச்சிடாரு, போகம், எதை மேலேயும் ஆசை இருக்கக்கூடாது. எதன் மீதும் ஆசை இல்லாதவர்களாக, சிறிதும் இச்சை இல்லாதவர்களாய், தெய்வ நினைப்புள்ளவர்களாய், அன்புடையவர்களாய் இருத்தல் வேண்டும். தெய்வத்தை மட்டுமே நினைக்கக்கூடியவர்கள். பெருமாள் சொல்வாரு, எது கடமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனை தொழுவது ஒன்றே கடமை. நம்மெல்லாம் உலகில் 1000 கடமைகளை வச்சிருக்கோம். மனித வாழ்க்கையில் ஒரே ஒரு கடமை தாண்டா உனக்கு இருக்கு, என்ன தெரியுமா? இறைவனை தொழுவது ஒன்றுதான் அப்படின்னு ஐயா சொல்வார். அப்போ அன்பு உள்ளவர்களாய் இருத்தல் வேண்டும். விளக்கு வைக்கும் போதும் தூசு துடைக்கும் போதும் நம்மவர்களில் நேர்ந்தவர்கள் யாரு? சன்மார்க்கத்தில் நேர்ந்தவர்கள், தகுதியுள்ளவர்கள் புறத்தில் நின்று, வாசப்படிக்கு வெளியில நின்று பரிசுத்தராய், பரிசுத்தமானவங்களா மெல்லன துதி செய்தல் வேணும். அருட்பாவை மெல்ல பாடணும், சத்தமாக பாடவே கூடாது. ஏன் சத்தமாக பாடக்கூடாதுன்னா இதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு. ஐயா ஞான சபையை மனித தலையாக தானே அமைச்சார். இறைவன் எங்கே? இங்கே தானே இருக்கான், இங்கே இருந்தானே பாடுறோம். இதுக்கு இதுக்கு இடையில நான் அவ்வளோ கேப்பாக இருக்குது, இங்கே படித்தா இங்கே கேட்காது. அதுதான் ஐயா சொன்னார், கத்தி பாடாத, அருட்பாவை சத்தமாக கத்திடலாம். அதாவது பாராயணம் பண்ணும்போது, சபையில் பாடும்போது மைக்கெல்லாம் வச்சுட்டு பாடுறோம், அது வேற விஷயம். நான் இறைவனிடம் பாராயணம் பண்ணுகின்ற பொழுது வெளியில நின்று ஐயா என்ன சொல்றாங்க, ஞானசபைக்கு வெளியே என்ன அருட்பா துதி செய்தல் வேண்டும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. யாவரும் யாதொரு காரியம் குறித்தும் தற்காலம் உள்ளே போதல் கூடாது. அப்போ என்ன நடந்திருக்கு? யார் யாரோ உள்ள போயிட்டு இருந்திருக்கிறாங்க. பெருமானார் பார்த்தார், நான் ஞான சபையை எதுக்கு அமைச்சேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உள்ளே போகிறதுக்கு தகுதி உடையவங்க உங்க 2 பேர் தான். இதில் என்னென்னா, அந்த 12 வயதிற்கு உட்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஒருத்தரை நியமிச்சார். அவங்களுடைய குடும்பமே என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னையிலேருந்து வந்து ஐயாவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்குறாங்க.
அடிமை சாசனம் எழுதி கொடுத்து நாங்கள் பரம்பரையே வள்ளல் பெருமானாருக்கு அடிமைன்னு சாசனம் எழுதி கொடுக்குறாங்க. அதுக்காக ஐயான்னா ஆண்டான்னு கிடையாது, அவங்கள அடிமையாக இது பண்ண போகிறது கிடையாது, அன்புனால அப்படி எழுதி கொடுக்குறாங்க. அப்போ அந்த 12 வயதுக்கு உட்பட்ட அந்த சிறுவனை ஐயா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இனிமேல் ஐயா இவன் உங்க பிள்ளைன்னு சொல்லிட்டு. ஐயாவுடைய நெருங்கிய நண்பர் பால்யகால சிநேகிதர் யாருன்னா இறுக்கம் ரத்தின முதலியார். இப்போ அந்த பையனுடைய பேரை ஐயா மாற்றி அவனுக்கு ரத்தினம் அப்படின்னு ஒரு பெயரை வைக்கிறார். அந்த 12 வயது சிறுவனுடைய பெயர் வந்து ரத்தினம். அவர் தான் ஐயா அங்கே பூஜை பண்ணுறார். பிற்பாடு இந்து சமய அறநிலைத்துறை, ஞானசபை, தர்மசாலை போன்றவற்றெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கும் பொழுது ரத்தினம் அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். எந்த ரத்தினம்? ஐயாவால் நியமிக்கப்பட்ட அந்த சின்ன அப்பா அவருக்கு 30 வயசுக்கெல்லாம் மேலே போயிடுது. அப்போ அவரும் இதுதான் அங்கே வழிபாட்டு விதியாக இருந்தது அப்படின்னு சொல்றார். இதில் எங்கேயுமே திரை விலக்கப்பட்டதாகவோ திரை விலக்கி ஜோதி தரிசனம் காட்டப்பட்டதாகவோ சபையின் வழிபாட்டு விதிகளில் கிடையாது. எங்கேயுமே இது கிடையாது. அது மட்டும் செய்யலை, யாவரும் யாதொரு காரியம் கழிச்சும் உள்ளே போகக்கூடாது. மேலும் ஞான சபையின் திறவுகோல் சாவி ஒருத்தர் கையில் இருக்கக்கூடாது. ஐயா என்ன பண்றாருன்னா, அது திறவுகோலை வேறொரு பெட்டிக்குள்ள வச்சு, ஞான சபையோட மெயின் கதவு இருக்கு வச்சுக்கலேன், அதுக்கு ஒரு சாவி இருக்கு, அந்த சாவியை ஒரு பெட்டியில வைக்கணும். அப்பெட்டிக்குள் வைத்து அப்பெட்டியை பூட்டி அப்பெட்டியை பொற்சபைக்குள் வைத்து, ஐயா 2 சபை வச்சிருந்தார் இல்லையா, அதுல பொற்சபை, அதுக்கு ஐயா பேரெல்லாம் ஐயா தான் கொடுக்குறாரு, சரிங்களா? இந்த பெட்டி கிடையாது, இப்போ வச்சிருக்காங்களே பெட்டி பூசி வச்சிருக்காங்களே அந்த பெட்டி கிடையாது. பொற்சபைக்குள் வைத்து அப்பெட்டி திறவுகோலை ஆஸ்தான காவல் உத்தரவாதியாய் இருக்கிறவர் கையில் செய்வித்தல் வேண்டும். ஞான சபையோட கதவை பூட்டி அந்த சாவியை ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அதை பூட்டி அந்த பெட்டியோட சாவியை ஞான சபையை யார் முக்கியமாக காவல் காக்கிறாரோ, காவல் காக்கிறா நீங்கள் வாட்ச்மேன்கிற அடிப்படையில் எடுத்துக்காதீங்க, யார் அதற்கு பொறுப்பெடுத்திருக்கிறாரோ அவங்க கையில் கொடுக்கணும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இதில் ஒரு அறையை சொல்லிட்டாங்க. இன்னொரு அறையில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.